ஆஃப் ஹெல்த் சயின்ஸ் கல்லூரி மாணவ முதலாம் ஆண்டுக்கான அறிமுக விழா நடைபெற்றது கோயம்புத்தூர் கேஜி கல்லூரியானது தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது பிஎஸ்சி ரேடியோகிராஃபி மற்றும் இமேஜிங் டெக்னாலஜி என்பது கோயம்புத்தூர் கேஜி ஆஃப் ஹெல்த் அண்ட் சயின்ஸ் மூலம் வழங்கப்பட்டு ஒரு சார்பு சுகாதார அறிவியல் இளங்கலை படிப்பாகும் இத்தகைய படிப்பில் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் அறிமுக விழா சரணம்பட்டி பகுதியில் உள்ள கேஜி ஐஎஸ்எல் வளாகத்தில் நடைபெற்றது கேஜி மருத்துவமனையின் டாக்டர் பக்தவச்சலம் மற்றும் கேஜி ஐஎஸ்எல் நிர்வாக அரங்காவலர் அசோக் பக்தவச்சலம் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் காவல் கண்காணிப்பாளர் களியமூர்த்தி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார் இந்த அறிமுக விழாவில் மாணவ மாணவிகள் ஆசிரியர்கள் பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் முன்னதாக விழாவில் பேசிய முன்னாள் காவல் கண்காணிப்பாளர் களியமூர்த்தி படித்து முடித்து வேலைக்கு செல்லும் வரை மாணவ மாணவிகள் செல்போன் பயன்படுத்தும் போது பாதுகாப்பாகவும் தங்களது வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை மட்டுமே செல்போன் வழியாக தேட வேண்டும் மேலும் பேஸ்புக் இன்ஸ்டா ட்விட்டர் போன்ற இணையதளங்கள் மூலம் காணும் விஷயங்களை தவிர்த்துவிட்டு பெற்றெடுத்த தாய் தந்தைகளுக்கு நன்றி படித்து தங்களது வாழ்க்கைத் தரத்தையும் பொருளாதாரத்தையும் உயர்த்தும் வகையில் மாணவ மாணவிகள் இருக்க வேண்டும் என்று தெரிவித்தார்